ஓடிடியில் இந்த வாரம் வெளியாகும் படங்களை பற்றி இந்த காணொலியில் காணலாம். திரையுலகில் ஒவ்வொரு வாரமும் பல புதிய படங்கள் ரிலீஸ் ஆகி வருகின்றன. கடந்த சில ஆண்டுகளில் ஓடிடி தளங்கள் அதிக பிரபலம் அடைந்துள்ளதை அடுத்து பல படங்கள் ஓடிடியில் வெளியிடப்பட்டு வருகின்றன. திரையரங்குகளைப் போலவே ஓடிடி தளங்களிலும் ஏராளமான படங்கள் வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் இந்த வாரம் எந்த திரைப்படங்கள் மற்றும் தொடர்கள் எந்த ஓடிடி தளங்களில் வெளியாகி உள்ளன என்பதை காணலாம். கெவி இப்படம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் சாலை மற்றும் மருத்துவ வசதி இல்லாத ஒரு கிராமத்தில் வாழும் மலைவாழ் மக்களின் வாழ்க்கையை மையமாக வைத்து உண்மை சம்பவங்களின் பின்னணியில் எடுக்கப்பட்ட திரைப்படமாகும். ஆதவன் மற்றும் ஷீலா ராஜ்குமார் ஆகியோர் நடித்துள்ள இப்படம் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சன்நெக்ஸ்ட் ஓடிடி தளத்தில் வெளியாகி உள்ளது. மாயக்கூத்து மாயக்கூத்து என்பது ஏ ஆர் ராகவேந்திரா எழுதி இயக்கிய படமாகும். நாகராஜன், ஐஸ்வர்யா, காயத்ரி மற்றும் டில்லி கணேஷ் உள்ளிட்டோர் நடித்துள்ள இப்படம் நேற்று சன்நெக்ஸ்ட் ஓடிடி தளத்தில் வெளியாகி உள்ளது. தண்டர்போல்ட்ஸ் மார்வெல் சினிமாட்டிக் யூனிவர்ஸில் அடுத்ததாக உருவாகி வரும் படம் தண்டர்போல்ட்ஸ். இது எம்சியூவின் முப்பத்தி ஆறாவது படமாகும். பிரபல இயக்குனர் ஜாக் ஷ்ரேயர் இயக்கியுள்ளார். இப்படம் நேற்று ஜியோ ஹாட்ஸ்டார் ஓடிடி தளத்தில் வெளியாகி உள்ளது. கிங்டம் கௌதம் தின்னூரி எழுதி இயக்கிய அதிரடி த்ரில்லர் திரைப்படம் கிங்டம். இப்படத்தில் விஜய் தேவரகொண்டாவுடன் இணைந்து பாக்யஸ்ரீ போர்ஸ், சத்யதேவ் உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். இப்படம் நேற்று நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் வெளியாகி உள்ளது. வசந்தி வசந்தி ரஹ்மான் சகோதரர்களால் எழுதி இயக்கப்பட்ட மலையாள படம். இதில் வசந்தியாக ஸ்வாசிகா சிஜு வில்சன், ஷீலா நல்லேடம், மது உமாலயம், சபரீஷ் வர்மா, சிவாஜி குருவாயூர், வினோத்குமார், ஹரிலால் ஆகியோர் நடித்துள்ளனர். இப்படம் நேற்று மனோரமா மேக்ஸ் ஓடிடி தளத்தில் வெளியாகியுள்ளது. அடுத்ததாக லவ் மேரேஜ். அறிமுக இயக்குனர் சண்முக பிரியன் இயக்கத்தில் விக்ரம் பிரபு நடிப்பில் வெளியான படம் லவ் மேரேஜ். இதில் நடிகை சுஷ்மிதா கதாநாயகியாக நடித்துள்ளார். மேலும் மீனாட்சி தினேஷ், ரமேஷ் திலக், அருள்தாஸ், கஜராஜ், முருகானந்தம், கோடாங்கி வடிவேலு உள்ளிட்டோர் நடித்திருக்கிறார்கள். இப்படம் இன்று அமேசான் பிரைம் ஓடிடி தளத்தில் வெளியாகி உள்ளது. நாம் பெரிதும் எதிர்பார்த்த ஜாக்கி சானின் கராத்தே கிட் லெஜண்ட்ஸ். இயக்குனர் ஜொனாதன் என்விஸ்ட் இயக்கத்தில் ஜாக்கி சான், ஃபென் வாங் உள்ளிட்டோர் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் கராத்தே கிட் லெஜண்ட்ஸ். இப்படத்தில் சிறுவனுக்கு கராத்தே பயிற்றுவிக்கும் மாஸ்டராக ஜாக்கி சான் நடித்துள்ளார். இப்படம் இன்று நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் வெளியாகியுள்ளது.
தி டோர். இயக்குனர் ஜெய்தேவ் இயக்கத்தில் பாவனா நடிப்பில் வெளியாகி உள்ள படம் தி டோர். மிஸ்ட்ரி த்ரில்லர் கதைக்களத்தில் உருவாகியுள்ள இப்படத்தில் ரமேஷ் ஆறுமுகம், பிரியா வெங்கட், ஜெயபிரகாஷ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இப்படம் இன்று ஆஹா ஓடிடி தளத்தில் வெளியாகி உள்ளது. அடுத்ததாக சில சினிமா செய்திகளை பார்க்கலாம். ஒரே நாளில் வெளியாகும் படங்கள். பிரதீப் ரங்கநாதன் சொன்ன வார்த்தை. பிரதீப் ரங்கநாதன் அடுத்ததாக எல்ஐகே மற்றும் டூயட் ஆகிய இரண்டு படங்களில் நடித்திருக்கிறார். தமிழ் சினிமாவில் இளம் நட்சத்திரமான பிரதீப் ரங்கநாதன் லவ் டுடே மற்றும் டிராகன் ஆகிய இரண்டு மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். அடுத்ததாக எல்ஐகே மற்றும் டூயட் ஆகிய இரண்டு படங்களில் நடித்திருக்கிறார். இதற்கிடையில் ரசிகர்களை ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் வகையில் இரண்டும் தீபாவளிக்கு வெளியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இது ரசிகர்கள் மட்டுமல்ல, பொது பார்வையாளர்களையும் ஆச்சரியப்படுத்தியது. இந்நிலையில் இது பற்றி பிரதீப் ரங்கநாதன் சொன்ன வார்த்தை சஸ்பென்ஸை அதிகப்படுத்தியுள்ளது. ஒரு விரு விருது வழங்கும் விழாவில் அவர் பேசுகையில், தீபாவளிக்கு எல்ஐகே அல்லது டூயட் ஆகிய இரண்டு படங்களில் ஏதாவது ஒன்று மட்டுமே வரும். நாம் ஒன்றாக தீபாவளியை கொண்டாடுவோம் என்றார். இரண்டு படங்களும் மோதப்போவதில்லை என்பதை பிரதீப் உறுதிப்படுத்திய போதிலும் இந்த தீபாவளிக்கு எந்த படம் திரையரங்கில் வெளியாகும் என்பதை அவர் கூறவில்லை. இதனால் சஸ்பென்ஸ் தொடர்கிறது. எல்ஐகே படத்தை விக்னேஷ் சிவன் இயக்கியிருக்கிறார். அதே நேரம் டூயட் படத்தை அறிமுக இயக்குநரான கீர்த்தீஸ்வரன் இயக்கியுள்ளார். எல்ஐகே படத்தில் கீர்த்தி ஷெட்டி கதாநாயகியாகவும் டூயட் படத்தில் மமிதா பைஜு கதாநாயகியாகவும் நடித்துள்ளனர். லோகேஷ் கனகராஜுக்கு ஜோடியாகும் ஜெயிலர் பட நடிகை. அருண் மாதேஸ்வரன் இயக்கும் புதிய படத்தில் ஹீரோவாக லோகேஷ் கனகராஜ் நடிக்க இருக்கிறார். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் ஹீரோவாக நடிக்கும் படத்தில் மிர்னா மேனன் ஹீரோயினாக நடிக்க உள்ளார். அருண் மாதேஸ்வரன் இயக்கும் புதிய படத்தில் ஹீரோவாக லோகேஷ் கனகராஜ் நடிக்க இருக்கிறார். இது குறித்து பேச்சுவார்த்தைகள் முடிந்தது. கடந்த சில மாதங்களாக ஸ்கிரிப்ட் பணிகள் அருண் மாதேஸ்வரன் ஈடுபட்டு வந்தார். விரைவில் படப்பிடிப்பு தொடங்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் இந்த படத்தில் லோகேஷுக்கு ஜோடியாக ஜெயிலர் படத்தில் ரஜினியின் மருமகளாக நடித்த மிர்னா மோ மேனன் நடிக்க இருப்பதாகவும் இன்னொரு கதாநாயகியாக சுதா நடிப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. சமுத்திரகனி கௌதம் மேனன் நடிக்கும் கார்மேனி செல்வம். சமுத்திரகனி கௌதம் மேனன் நடிக்கும் கார்மேனி செல்வன் படம் தீபாவளிக்கு வெளியாகிறது. இயக்குநர்களாக அறிமுகமாகி நட்சத்திர நடிகர்களாக உயர்ந்திருக்கும் சமுத்திரகனி, கௌதம் வாசுதேவ் மேனன் ஆகியோர் கதையின் நாயகர்களாக இணைந்திருக்கும் கார்மேனி செல்வம் எனும் திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே இவர்கள் இணைந்து ரத்னம் என்ற படத்தில் நடித்துள்ளனர். சமுத்திரகனி பிற மொழி படங்களில் நடித்து வருகிறார். இயக்குனர் ராம் சக்ரி இயக்கத்தில் உருவாகியுள்ள கார்மேனி செல்வன் எனும் திரைப்படத்தில் சமுத்திரகனி, கௌதம் வாசுதேவ் மேனன், லக்ஷ்மி பிரியா, சந்திரமௌலி, ரெடின் கிங்ஸ்லி, படவா கோபி, ஹரிதா உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். யுவராஜ் ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த திரைப்படத்தை பாத்வே புரொடக்ஷன் நிறுவனம் சார்பில் தயாரிப்பாளர்களான அருண் ரங்கராஜலு தயாரித்திருக்கிறார். தீபாவளி திருநாளை முன்னிட்டு படம் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இது பயணத்தை பற்றிய படைப்பு என்பதும், இதில் சில பயணங்கள் உங்களை வெகு தூரம் அழைத்து செல்லும், மற்றவை உங்களை வீட்டிற்கு அழைத்து செல்லும் என்று வாசகத்தை இடம்பெற செய்திருப்பதால் மறக்க இயலாத மறக்க முடியாத பயண அனுபவத்தை இப்படைப்பு விவரிப்பதாக உணர்ந்து கொள்ள முடிகிறது. இதுவே படத்தின் எதிர்பார்ப்பையும் அதிகரித்துள்ளது. இதுபோல் வாரம் வாரம் ஓடிடி சினிமா தகவல்களையும் சினிமா செய்திகளையும் தெரிந்து கொள்ள T two C World Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.